அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே பரக்கத் வாய்ந்த ரஜபு மாதத்தில் பிறை ஒன்பது பகல்ல இருக்கும். இந்த நாளில் ஓதி முடிக்க வேண்டிய மிகச்சிறப்பான ரெண்டு திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ரெண்டு திக்ரை மட்டும் இன்றைய தினம் நீங்கள் ஓதி முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதற்கு பிறகு உங்களோட நிறைய ஆசைகள் உங்களுக்கு கபூல் ஆகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். ஏன்னா நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நற்செய்திகள் கூட உங்களை தேடி வரும். உங்களோட அனைத்து துவாவையும் அல்லாஹ் தாலா அங்கீகரிப்பான். உங்களோட ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீரும். உங்களோட அனைத்து விதமான கண்ணீரும் கவலைகளும் தீரும். அப்படிப்பட்ட மிகச்சிறப்பான ரெண்டு திக்ரு தான் பார்க்க போகிறோம். ஒரு திக்ரு நம்ம எல்லோருமே நிறைய முறை கேள்விப்பட்டு இன்னும் நிறைய முறை ஓதி பலனடைந்தது. யார் இந்த வார்த்தையை ஒரு தடவை சொல்கிறாங்களோ அவங்களோட அத்தனை விதமான பிரச்சனைகளையும் அல்லாஹ் தாலா அப்படியே லேசாக்கிடுவான். ஏன்னா இது நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் போடும்போது அவங்க ஓதியது. இது யார் ஓதினாலும் அவங்களுடைய பிரச்சனைகளை அப்படியே லேசாக்கி தருவான். அதோட இன்னொரு திக்ரு என்ன அப்படின்னா சிறந்த அல்லாஹ்வினுடைய பெயர் யா கரீமு யா அல்லாஹ், சங்கை பொருந்தியவனே அல்லாஹுவே அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த திருநாமத்தை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் இந்த ரெண்டையுமே சேர்த்து நீங்கள் வெறும் முப்பத்தி மூணு தடவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. இந்த திக்ரை இன்றைய தினம் ஓதுறவங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். அதோட அவங்களுடைய செல்வத்தில் அல்லாஹ் மிகுதியாக பரக்கச் செய்வான். நம்ம எல்லோருமே தேடி திரிந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நியாமத்துக்களும் ரொம்ப எளிதாக இந்த அமல்ல நமக்கு கிடைச்சிரும். எனவே இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி இந்த திக்ரை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய கவலைகளையும் நீக்கட்டும், நம் அனைவருடைய துஆவையும் அங்கீகரித்து கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இது மற்றவங்களுக்கும் போய் சேரணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்பான சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸில் இப்போ சூப்பர் ஆஃபர் போயிட்டுருக்கு. அதாவது மில்லட் ஹெல்த் மிக்ஸ் ஒரு கிலோ வாங்கினீங்க அப்படின்னா ஒரு கிலோ மில்லட் ஹெல்த் மிக்ஸ் ஃப்ரீயாக வந்துடும். அதோட நம்மளோட கோல்டன் க்ளோ சீக்ரெட் நலங்கு மாவு நூறு கிராமும் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய வீடுகளில் இருக்க வேண்டிய பொக்கிஷம் என்னும் அன்றாடம் நாம் ஓத வேண்டிய ஔராதுகள் நிறைந்த நம்முடைய கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் உங்களுக்கு வேணும்னு நினச்சாலும் சரி, அல்லது அரபியே ஓத தெரியாது எங்களுக்கு தமிழ்லேயே முழுக்க குரான் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.